ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வாரத்திற்கு இந்த 7 நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 7 நாட்கள்லேயும் ஒவ்வொரு நாட்கள் இப்படி ஒவ்வொரு கோலமாக நீங்கள் போட்டு வரும்பொழுது அந்தந்த நாளுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் இந்த கோலங்களை போடுவது மிகவும் சிறப்புக்குரியது. அது என்ன கோலங்கள் தான் அந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்ம இல்லத்துக்கு வருகை புரியும் விருந்தினர்களாக இருக்கட்டும், இல்லை தெய்வங்களாக இருக்கட்டும், அவர்கள் இன்முகத்தோடு வரவேற்பது நம் வீட்டு வாசலில் போடப்பட்டிருக்கும் இந்த அழகான கோலம்தான். எதிர்மறையான எண்ணங்களோடு நம் வீட்டிற்குள் நுழைபவர்கள் கூட நேர்மறையாக சிந்திக்க வைக்கும் வல்லமை இந்த கோலங்களுக்கு உண்டு. கோலம் இல்லாத வீடு மகாலட்சுமி வாழ விரும்பாத இடம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் வீட்டின் வாசலில் எப்பொழுதுமே மகாலட்சுமி குடியிருக்க நம்ம கோலம் போடுவது ரொம்ப அவசியம். மகாலட்சுமி வாசம் செய்யும் இடத்தை மங்களகரமாக வைத்திருந்தால்தான் நம் இல்லங்களில் அவளின் அருட்பார்வை கிட்டும். மங்கள அடையாளமான இந்த கோலத்தை நம்ம போடுவது சிறப்பு. அப்படி இந்த கோலம் போடும் பொழுதும் பார்த்திங்கன்னா முறைப்படி இப்படி கோலங்களை போட்டால் தான் நமக்கு அதற்குண்டான பலன்களும் கிடைக்கும். அதையும் இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். எப்போதுமே இந்த வீட்டு வாசலில் நம்ம போடப்படுகின்ற இந்த கோலத்திற்கு ரொம்ப ஒரு சக்தி உண்டு அப்படிங்கிறது தான். தெய்வங்களையே ஈர்க்கும் இந்த கோலம் பார்த்திங்கன்னா பித்ருக்களை கூட உள்ளே வர விடாது. அதனால தான் அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்த்து விடணும்னு சொல்கிறது. ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த கோலத்தை பார்த்தாலே நம்மளுடைய அந்த முன்னோர்கள் பித்ருக்களாக நம்ம வீட்டிற்கு அமாவாசை தினத்தில் வருவதாக ஒரு ஐதீகம். அப்போ அந்த இடத்துல அந்த கோலமே இறை சக்தியை அதிகப்படுத்தும். அப்போ அந்த நேரத்தில் அதை போடக்கூடாதுன்னு சொல்வது இதற்காகத்தான். அப்போ கோலத்தினுடைய அருமையை நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். கோலம் போடுவது வாசலுக்கு மட்டும் அழகு கிடையாது. அது போடுறவங்களுடைய அந்த விரல்களால் அந்த கோல மாவை எடுத்து வளைத்து வளைத்து போடும்போது அது அவர்களுடைய அந்த கை விரல்களுக்கும் நல்ல பகிர்ச்சியாக அமைகிறது. குனிந்து நிமிர்ந்து கோலம் போடுவதனால உடலுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தினசரி சூழலால் சஞ்சலமாகும் மனமும் கூட கோலம் போடும் பொழுது ஒருமுகப்படும். கோலம் நம் கற்பனை திறனையும் நினைவாற்றலையும் நல்லபடியாக வளர்க்கும். அழகாக கோலம் போடுபவரின் கையெழுத்து பார்க்க பார்த்தீங்கன்னா தெளிவாக அழகாக இருக்கும். கோலம் தீய மற்றும் துஷ்ட சக்திகளை வீட்டிற்குள்ளே வரவிடாமல் தடுக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா கோலத்தை பற்றி நம்ம எத்தனையோ விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. கோலம் போடுவதனால மும்மூர்த்திகளின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும். எப்படி என்கிறீர்களா? அரிசி மாவில் கோலம் போடும் பொழுது அதன் வெண்மை நிறம் பிரம்மாவையும், சுற்றிலும் இடும் அந்த காவி நிறம் சிவபெருமானையும் குறிக்கும். கோலத்தின் நடுவில் சாணம் வைத்து பூசணி பூ வைக்கும் பொழுது மகாலட்சுமி மனமகிழ்ந்து வருவாள் அப்படிங்கிறது. மகாலட்சுமி தாயார் வந்துட்டாலே அவளுடன் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து வந்து நம்மை ஆசீர்வதிப்பார்.
அதனால தான் முறைப்படி இப்படி கோலமிடுவது நல்லது. அதிலும் குறிப்பாக வாரத்தில் இப்படி ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் இப்படி கணக்கு வச்சு கோலம் போடுவது நல்லது. அது என்னென்ன கோலம்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய கோலம்னு பார்த்தீங்கன்னா சூரிய கோலம். சூரிய கோலம் இல்லைன்னா செந்தாமரை கோலம். இந்த இரண்டு கோலத்தில் ஏதாவது ஒரு கோலத்தை போடலாம். அதே போல் திங்கட்கிழமை அல்லி மலர் கோலம், செவ்வாய்க்கிழமை வில்வ இலை கோலம், புதன்கிழமை மாவிலை கோலம். இந்த மாவிலை கோலம் பார்த்திங்கன்னா ஆண் பெண்கள் இருபாலருமே போடலாம். அதாவது லேடிஸ் இல்லாத வீட்டில் ஆண்களுமே இந்த மாவிலை கோலத்தை போடுவது ரொம்ப ஒரு சிறப்பு. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை துளசி மாட கோலம், வெள்ளி மற்றும் பௌர்ணமி தினங்களில் தாமரை கோலம், 8 இதழ் கொண்ட அந்த தாமரை பூ கோலம் போடலாம். அதற்கப்புறம் சனிக்கிழமை பார்த்திங்கன்னா பவளமல்லி கோலம். இந்த பவளமல்லி கோலத்தை சனிக்கிழமை என்று போடுவது சிறப்பு. இப்படி ஒவ்வொரு தினத்திற்கும் நீங்கள் இந்த மாதிரியான கோலங்களை இந்த மார்கழி மாதம் முழுவதுமே போட்டு கொண்டு வருவது உங்கள் வீட்டிற்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதிகாலை பார்த்திங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்னரே இந்த பிரம்ம முகூர்த்தத்துலலாம் கோலம் போடுவது ரொம்ப ஒரு விசேஷமானது. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில். அதனால் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்னரே கோலம் போடுவது தான் ரொம்ப சிறப்பு. வீட்டு வாசலை அழகாக சுத்தப்படுத்தி வாசலில் பசுஞ்சாணமோ, அதாவது மாட்டு சாணம் கிடைச்சா அதை தெளிக்கணும், இல்லைன்னா மஞ்சள் தெளித்து நம்ம கோலம் போடுவது ரொம்ப ஒரு நல்லது. முடியாதவர்கள் அதாவது மஞ்சள் பசுஞ்சாணம் எதுவுமே இல்லைன்னா கூட பார்த்திங்கன்னா சும்மா நீராவது தெளித்து நம்ம கோலமிடுவது சிறப்பு. ஆனால் ஏற்கனவே பயன்படுத்தாத தூய்மையான தண்ணீரில் தான் வாசலை சுத்தப்படுத்த வேண்டும். அதையாவது நம்ம முறையாக செய்யணும். நம்ம எதையும் கலந்து தான் தெளிக்கலை. தண்ணீராவது பார்த்திங்கன்னா புதியதாக அந்த பம்புலேயோ இல்லை நம்மளுடைய அந்த மோட்ரு மேலே டேங்கில் சேகரித்து வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த தண்ணீரை தான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நம்ம வாசல் தெளித்து கோலம் போடணும். ஏற்கனவே இருக்கிறது அதில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே எதிர்மறையான ஆற்றல்கள் அதில் சூழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வெட்ட வெளியாக இருக்கும். இதுனா பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நம்ம முழுவதுமாக சேகரித்து வைத்திருப்போம். அதனால் அதில் ஏதாவது தூசு துருக்கள் இப்படி மாதிரிங்களெல்லாம் இருக்கும். அதனால் அதை தூர ஊற்றிட்டு இல்லைன்னா அதை வேறு எதுக்காவது பயன்பாட்டுக்கு வச்சுட்டு நம்ம இந்த முறையை செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கும். அரிசி மாவில் கோலமிடுவது பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒன்று. கோலத்தின் தொடக்கம் மற்றும் முடிவானது அதன் மேற்புறமாகத்தான் இருக்க வேண்டும். அதாவது கோலத்தை நீங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்களோ அந்த இடத்துல தான் அதனுடைய முடிவானது இருக்கணும். மேலே இருந்து தான் எப்பொழுதுமே கோலத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ அந்த முடிவானதும் அந்த மேலேயே இருப்பது தான் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. கோலம் வரைந்ததுமே அதன் மீது காவி வண்ணத்தை நம்ம தீட்டலாம். இப்போ இந்த மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா நல்லா கலர் கலராக நிறைய பொடிகளை நம்ம வைப்போம். இப்படி எதுவுமே நம்மளால் வாங்க முடியலைன்னா அந்த காவி வண்ணங்களை தீட்டுவதே ரொம்ப சிறப்பு. கோலமிட்ட பின்னர் அந்த கோலத்திற்கு நடுவில் பார்த்திங்கன்னா பூசணி, செம்பருத்தி போன்ற மலர்களை அதன் நடுவே வைக்க வேண்டும். அது நமக்கு இன்னும் நல்ல செல்வ செழிப்பை தரக்கூடியதாக இருக்கும்.
இப்போ தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், கோலமிடும்போது நம்ம செய்யக்கூடாத தவறுகள். வலது கையால் தான் எப்பொழுதுமே கோலமிட வேண்டும், இடது கையால் கோலமிடக்கூடாது. ஆள்காட்டி விரலை தவிர்த்து பிற விரல்களை வைத்து தான் நம்ம கோலமிட வேண்டும். குனிந்தபடி நின்று தான் பார்த்தீங்கன்னா கோலம் போட வேண்டுமே தவிர அமர்ந்து கொண்டு கோலம் போடக்கூடாது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா சக்குன்னு உட்காந்துட்டு நம்ம கோலம் போடக்கூடாது. தெற்கு திசை நோக்கியோ அல்லது தெற்கு திசையில் முடியும்படி கோலமிடக்கூடாது. குறிப்பாக சிக்கு கோலம் மிகப்பெரிய இந்த மார்கழி மாதத்தில் தான் மிகப்பெரிய அளவில் இந்த சிக்கு கோலங்களை போடுவது அப்படிங்கிறது வீட்டிற்கு நன்மை அளிக்கக்கூடும். நம்முடைய சிக்கல்களிலிருந்தும் பாதுகாப்பதாக இந்த கோலம் இருக்கிறது. தெய்வீக வடிவங்களை குறிக்கும் கோலங்களை வீட்டு வாசலில் எப்பொழுதுமே போடக்கூடாது. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் இல்லை நீங்கள் கடவுளுடைய அந்த உருவத்தையே வரைவதாக இருந்தாலும் நிலைவாசலில் மட்டும் அதை போடக்கூடாது. ஏன்னா அந்த வாசலில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மளே தெரியாதனமாக கூட திடீர்னு மிதிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது போட்டு கொஞ்ச நேரத்து வரையும் பார்த்திங்கன்னா அது நல்லபடியாகத்தான் இருக்கும். அடுத்து அங்கிட்ட இங்கிட்ட ஆளுகள் நடமாட வைக்க செய்ய பார்த்திங்கன்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது மிதிபட ஆரம்பிச்சிடும். அதனால் சுவாமிகளுடைய அந்த திருவுருவப்படங்களையும் தெய்வீக வடிவங்களை குறிக்கும் அந்த சின்னங்களையும் வீட்டுடைய அந்த பூஜை அறையில் போடுவது ரொம்ப உசிதமானது. கால் மிதிக்காத இடத்துல நம்ம போட்டு வச்சிடணும். தெய்வீக எந்திரங்களை குறிக்கும் சிரதய கமலம், ஐஸ்வர்ய கோலம், ஸ்ரீசக்கர கோலம், நவகிரக கோலங்களை போன்றவற்றை பூஜை அறையில் மட்டும்தான் போட வேண்டும். மேலும் இதை பார்த்தீங்கன்னா கோலப்பொடியெலாம் நம்ம போடக்கூடாது. அரிசி மாவிலோ அல்லது மஞ்சளிலோ மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கோலம் போடணும். அமாவாசை மற்றும் முன்னோர்களை சிதார்த்தம் செய்யும் அந்த நாட்களில், முன்னோர்கள் வழிபாடு செய்கின்ற நாட்களை எப்பொழுதுமே கோலம் போடாதீங்க. ஏன்னா அவர்கள் வருவதற்கு இந்த ஒரு தெய்வீக சக்தி தடையாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதே போல் கிச்சன்லையும் பார்த்தீங்கன்னா கோலம் இடுவது ரொம்ப ஒரு நல்லது. இல்லங்களில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும், துர்சக்திகள் நம் வீட்டிற்குள் நுழையாது. அரிசி மாவினால் கோலம் இடுவது சில உயிர்களுக்கு உணவாக இருப்பதனால அன்னதானம் செய்த பலனும் கிடைக்கும். சுவரை ஒட்டி கோடப்படும் அந்த பார்டர் கோலங்களும் தீய சக்திகளை தடுக்கும் வல்லமை கொண்டது. கோலத்தின் 8 பக்கங்களிலும் பூக்கள் வைத்தால் திக்பாலர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதனால் நமக்கும் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். சாணமிடுவது கிருமி நாசினியாக செயல்படும். மார்கழி மாதங்களில் அதிகாலையில் எழுந்து கோலமிட்டு இறைவனை தொழுவது உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியம், உள்ளத்திற்கும் எண்ணற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த காலத்தில் எல்லாமே அதிகாலையில் எழுந்து ஆற்றங்கரையெல்லாம் குளிச்சுட்டு அந்த மார்கழி மாதத்தில் அந்த இயற்கையான காற்றை சுவாசிப்பாங்க. இப்போ உள்ள காலத்தில் பார்த்திங்கன்னா அது ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக மாறிடுச்சு. அதாவது எழுந்திருக்கிறதுக்கே வீட்டிற்குள்ளேயே குளிக்கிறதுக்கு இருந்தாலுமே அது குளிக்க ஒரு சோம்பேறித்தனம். ஏன்னா அந்தளவுக்கு உடம்பு வீக்காயிருச்சு.
நாகரிகம் வளர வளர, டெக்னாலஜி வளர வளர எல்லாமே அதாவது பக்கத்திலே கிடைக்கிது பார்த்தீங்களா? அப்போ என்ன ஆகுது? சோம்பேறித்தனம் அதிகமாகிடுச்சு. அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எப்பயும் போல் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு முன்னோர் வழிகளை பின்பற்றுவது தான் ரொம்ப சிறப்பு. நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு வாழ்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா அது நமக்கு கெடுதலை தான் உண்டு பண்ணும். கோலமிடுறதும் ஒரு வழிபாடு மாதிரி தான். நம்ம சுவாமியை கும்பிடும் பொழுது எப்படி ஒரு பயபக்தியோடு நம்ம வழிபாடு செய்கிறோமோ கும்பிடுறோமோ அதே போல் நினைத்து இதையும் ஒரு பயபக்தியோடு செய்ய வேண்டும். நாள்தோறும் கோலமிட்டால் நம் இல்லத்தில் செல்வம் பெருகும், நாமும் சீரும் சிறப்போடு வாழ்வோம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. முன்பே கூறினது போல் வாரத்திற்கு 7 நாட்களும் ஒவ்வொரு விதமான கோலமிடுவது ரொம்ப அற்புத பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் எந்த ஒரு அசௌகரியத்தையும் பார்க்காதீங்க. இந்த மார்கழி மாதத்திலேயாவது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சீக்கிரமாக எழுந்து வீட்டில் உள்ள அனைவருமே எழுந்து ஏதாவது ஒரு வேலைப்பாடுகளை காலையிலே செய்யுங்க. அந்த காலையில் அந்த மூச்சு காற்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம சுவாசிக்கணும். அது ரொம்ப ஒரு பயன் தரக்கூடிய இதெல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடியது. நம்ம போய் காசு கொடுத்து விலை கொடுத்து எங்கேயும் போய் நம்ம க்யூவில் நிற்க வேண்டாம். நம்ம இடத்துக்கு அது அப்படியே கீழே வரும். நம்ம வெளியே போய் அந்த நல்ல காற்றை சுவாசிக்க போகிறோம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில். அதனால் இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக நம்ம செயல்படுவது நமக்கும் நம்மளுடைய இல்லத்திற்கும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் அனைவரும் இந்த மார்கழி மாத காற்றை சுவாசித்து இறையருள் பெற்று என்றும் நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.